ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காளான் பிரியாணி தான் செய்ய போகிறேன். இது பேர் முட் முட்டு காளானா முட்டை காளானான்னு தெரில. எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார். ஒரு பாக்கெட் எண்பது ரூபா, ரெண்டு பாக்கெட் வச்சுருக்கேன். காளானை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கணும், அப்படி தான் வதங்கும். அப்புறம் தக்காளி பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு போட்டு போடுங்க. இஞ்சி பூண்டு கூடயும் நான் பட்டை கிராம்பு அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் காளானை போட்டுருங்க, புதினா போடுங்க. காளான், புதினா, பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. நான் எண்ணெய்லாம் கம்மியாக தான் ஊற்றுவேன், அதனால் அடி பிடிக்கும். அதனால் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்குவேன். எண்ணெய் அதிகமாக ஊற்றி ஊற்றினாலும் எனக்கு அடி பிடி. தக்காளி போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுங்க, அப்படின்னா தான் அடி பிடிக்காது. நான் எண்ணெய் எப்பவுமே கம்மியாக தான் சேர்ப்பேன். நிறைய எண்ணெய் இருந்தால் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார். ஓரளவுக்கு. ஆனால் இதில் நான் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மூணும் கலந்துருக்கேன். பாருங்கள், எண்ணெய்லாம் கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். நான் எப்பவுமே எண்ணெய் நிறைய சேர்க்க மாட்டேன். ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி காளான் பிரியாணி செய்யுதேன். நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. சிம்மில் வச்சு நல்லா எண்ணெய் மிதந்து வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. அந்த காளானெல்லாம் நல்லா மசாலா சேரணும். நான் பிரியாணி மசாலா கடையில் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி. சீரக சம்பா அரிசி தான் போட்டுருக்கிறேன். அரிசி போட்டும் தண்ணி ஊற்றலாம், தண்ணி ஊற்றிட்டும் அரிசி போடலாம், நம்ம இஷ்டம்தான். அப்புறம் லெமன் ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. காரம் இல்லைனாலும் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே போடுவேன். நீங்களும் போட்டு பார்த்துட்டு இந்த ஸ்டேஜ் தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா உறிஞ்ச உடனே தம்மு வச்சுருங்க. இருபது நிமிஷம் தம்மு வைக்கணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி வந்ததுக்கப்புறம் தம்மு வைக்கணும். முதல்ல வைக்காதீங்க. பாருங்கள், அந்த ஸ்டேஜில் கீழே ஒரு தோசைக்கல் வச்சு இப்படி மேலே வெயிட் ஏற்றி வச்சு இருபது நிமிஷம் வச்சா போதும். இது முட்டை தான் நான் வேக போட்டிருக்கிறேன். முட்டை வேக போடும்போது உப்பு போடுங்க. இருபது நிமிஷம் வச்சு எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் மேலே வந்து வேகாத மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து தம் எடுக்கணும். தோசை பரட்டின மாதிரி மேலே இருக்க சோ சோறெல்லாம் மாற்றி மாற்றி போடணும். போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா நல்லா வெந்து அழகாக வந்துடும். பிரியாணி ரெடி. நல்லா ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு குழஞ்ச மாதிரி தான் இருக்கும். இந்த ஆவிலாம் வெளியே போனோடனே பிரியாணி நல்லா உதிரியாக நல்லா வந்துடும். அதனால் ஐயையோ குழஞ்சி போச்சேன்னா பயப்படாதீங்க. பிரியாணி வந்து ஆற ஆற நல்லா உதிரியாக வரும். ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணோடனே அந்த ஈரம் இருக்கிறதுனால அப்படி கொல கொலன்னு தெரியும். இப்போ ஆறினோடனே நல்லா உதிரியாக வந்துடும். பாருங்கள் எப்படி உதிரியாக இருக்குது பாருங்கள். எனக்கும் ஃபஸ்ட்டில் ஓப்பன் பண்ணோடனே ஒரு கொல கொலன்னு தான் இருந்துச்சு. இப்போ ஆற ஆற இப்படி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள். நீங்களும் இதேமாரி பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.